நண்பர்களே, எங்களுடைய முழுமை அறிவு எனும் அமைப்பின் சார்பிலே நாங்கள் நடத்தி வரும் வகுப்புகளில் மார்ச் ஏப்ரல் மாதத்தில் நிகழவிருக்கும் மூன்று வகுப்புகளை பற்றிய ஓர் அறிமுகத்தை அளிக்கலாம் என்று நினைக்கிறேன். முழுமை அறிவு பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த காணொளியிலே தொடர்ந்து அந்த வகுப்புகளை பற்றி முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்புகள் தத்துவம், அரசியல், பண்பாடு, வரலாறு, இலக்கியம், ஆன்மீகம் மற்றும் யோகம், தியானம் ஆகிய துறைகளிலே வெவ்வேறு நிபுணர்களால் நடத்தப்படுகின்றன. எல்லா வார இறுதியிலும் தொடர்ந்து வகுப்புகள் நடந்து வருகின்றன. இவை கட்சி அரசியல், அது சார்ந்த மத அரசியல் ஆகியவை முழுமையாக தவிர்க்கப்பட்டவை. ஆகவே இதில் எந்த தனித்தரப்பும் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. எல்லா மத கல்வியும், எல்லா மெய்யியல் கல்வியும், எல்லா தத்துவ கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இஸ்லாமிய, பௌத்த, கிறிஸ்தவ, சமண, சைவ, வைணவ மெய்யியல் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இலக்கியம், தாவரவியல் போன்ற பல்வேறு துறைகளிலே வகுப்புகள் நடந்து வருகின்றன. பறவை பார்த்தல் வகுப்புகள் நடக்கின்றன. நவீன இலக்கியம், பண்டை இலக்கியம் சார்ந்த வகுப்புகள் நடக்கின்றன. மேலை தத்துவியல், மேலை கலை ரசனை ஆகியவற்றை பற்றி முக்கியமான வகுப்புகள் நடந்து வருகின்றன. இவற்றில் எல்லா வாரமும் சராசரியாக ஐம்பது அறுபது பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளாக இந்த வகுப்புகள் மிக வெற்றிகரமாக நடந்து வருகின்றன. ஒவ்வொரு நாளும் இதன் பங்கேற்பாளர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஆசிரியர்களை பற்றி ஒன்று ரெண்டு சொல்ல வேண்டும். ஏறத்தாழ பதினெட்டு பத்தொன்பது ஆசிரியர்கள் இதில் வகுப்புகள் நடத்துகிறார்கள். இவர்கள் அனைவருமே இலவச சேவையாகத்தான் இந்த வகுப்பை நடத்துகிறார்கள். அவர்கள் அனைவருமே என்னுடைய நண்பர்கள். ஆனால் அதே சமயம் அவர்களுடைய துறைகளில் அவர்கள்தான் தமிழ்நாட்டிலேயே முக்கியமானவர்கள். மிக மிக விரிவான சிந்தனையும் கற்பித்தல் பயிற்சியும் கொண்டவர்கள். தமிழகத்திலே இந்த மாதிரியான ஒரு கல்வி தேவை என்ற நோக்கத்தோடு அவர்கள் இந்த பங்களிப்பை ஆற்றுகிறார்கள். பொதுவாக இது கல்லூரி அல்லது பள்ளி ஆகியவற்றை நடத்தப்படக்கூடிய வகுப்புகளை போன்ற ஒன்று அல்ல. அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த வகையான வகுப்புகளில் நமக்கு ஒரு சலிப்பு உருவாகிறது. அந்த சலிப்பு இல்லாமல் சுவாரஸ்யமாக இந்த வகுப்புகள் நடத்தக்கூடியவர்களுக்கு தான் நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். இந்த வகுப்புகளிலே அறிமுக தரத்தில் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம், சிறுவர்கள் கூட கலந்து கொள்கிறார்கள். ஆனால் வகுப்புகள் மிக தீவிரமாகவும் மிக இறுக்கமாகவும் நிகழும். ஏறத்தாழ வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று தினங்களிலாக பதினைந்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் இந்த வகுப்புகள் நடக்கும். ஆகவே கிட்டத்தட்ட ஒரு மாத கால வகுப்பை மூன்று நாளிலே நீங்கள் நடத்தலாம், நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்புகளுக்காக கிளம்பி வருபவர்கள், இதன் பொருட்டு பணம் செலவழித்து வருபவர்களுக்காக மட்டும்தான் இந்த வகுப்புகளை நடத்துவோம். ஆகவே இதுல ஒரு ஃபில்டரிங் இருக்கு, எல்லாரும் வந்து உட்கார மாட்டாங்க. இதன் பொருட்டு தீவிரமா இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் வருவாங்க. ஆகவே இதில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு சுற்றம் அமைகிறது. ஆகவே இவர்கள் ஒரு ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கி கொள்ள முடியும். இது ஒரு பெரிய பிரச்சனை, இதை முன்பும் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆகவே ஒரு அறிவார்ந்த தேடல் கொண்ட ஒருவர், கொஞ்சம் கல்வி கொண்ட ஒருவர் தன்னுடைய சுற்றத்தை எங்குமே கண்டடைய முடியாது. தன்னுடைய வாழ்க்கை சூழலிலே அவரை போன்ற இன்னொருவர் சந்திக்கவே முடியாது. அத்தகைய ஒரு சுற்றத்தை இங்கு வந்து உருவாக்கி கொள்ளலாம் என்பதனால் தான் கணிசமான அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த வகுப்புகள் ஒரு தீவிரமான கல்வி அனுபவத்தை அளிக்கின்றன. அதை பற்றி பெரும் பரவசத்துடன் நண்பர்கள் பலர் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இதை பற்றிய தகவல்களை என்னுடைய W W W Jeyamohan dot in என்ற இணையதளத்திலும் W W W United Wisdom dot guru என்கிற இணையதளத்திலும் W W W dot United Wisdom dot today என்ற ஆங்கில இணையதளத்திலும் செய்திகள் வெளிவருகின்றன. கடிதங்கள், எதிர்வினைகள் ஆகியவற்றை அங்கே பார்க்கலாம். நண்பர்களே, இப்போது நிகழவிருக்கும் நிகழ்ச்சிகளை பற்றி சொல்கிறேன். வரவிருக்கும் முக்கியமான நிகழ்ச்சி என்பது ஆயுர்வேத அறிமுக வகுப்பு. தமிழகத்திலே மிக முக்கியமான ஒரு எழுத்தாளராக கருதப்படுபவர் டாக்டர் சுனில் கிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர். இலக்கியத்திற்காக கேந்திர சாகித்ய அகாடமியுடைய யுவ புரஸ்கார் விருது பெற்றவர். இந்திய அளவிலே அறியப்படும் ஒரு எழுத்தாளர், மருத்துவர். அவர் இந்த வகுப்பை நடத்துகிறார். ஆயுர்வேதத்தை பற்றிய ஒரு அறிமுகம். ஆனா இது ஒரு மருத்துவ அறிமுகம் அல்ல, ஆயுர்வேத பிராக்டிஸ் பண்ணக்கூடியவர்களுக்கான அறிமுகம் அல்ல. ஆயுர்வேதத்தை பற்றி ஒரு சாதாரண பொதுமகன் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிமுகம். இந்த வகுப்புல ஆயுர்வேதத்தை பற்றி எதுவுமே தெரியாதவர்கள், மருத்துவம் பற்றி எதுவுமே தெரியாதவர்கள் கலந்து கொள்ளலாம். ஆனா கவனமாக கற்கும் மனநிலை இருக்க வேண்டும். இந்த அறிமுகத்துடைய தேவை என்ன? அந்த தேவை உணர்ந்த பிறகு இந்த வகுப்பை ஏற்பாடு செய்கிறோம். ஏற்கனவே இரண்டு முறை இந்த வகுப்பு நடந்திருக்கிறது. மிக வெற்றிகரமான ஒரு வகுப்பாக அமைந்திருக்கிறது. மிக மிக ஊக்கமூட்டு எதிர்வினைகளும் வந்திருக்கின்றன. இதற்கான தேவை என்ன என்றால், ஒன்று, இன்றைக்கு யோகம், தியானம் ஆகியவற்றை பல்லாயிரம் பேர் பயிற்சி செய்கிறார்கள். அவற்றை தீவிரமாக பயிலக்கூடிய ஒருவருக்கு தன்னுடைய உடல் பற்றி ஒரு அறிமுகம், ஒரு புரிதல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த யோகா தியானத்தினுடைய நுட்பங்களை சரிவர புரிந்து கொள்ள முடியாமல் போகும்.
ஏனென்றால் இந்திய யோக முறை என்பது இந்திய ஆயுர்வேதத்தோடு பிரிக்க முடியாதபடி பிணைந்தது. யோகத்தில் சொல்லக்கூடிய பல கலை சொற்கள் உண்மையிலே ஆயுர்வேதத்திலிருந்து வந்தது. ஆயுர்வேதத்துடைய பல்வேறு கருத்துக்களை தான் யோகம் வேறொரு கோணத்திலே விரித்தெடுத்துக்கிறது. ஆக ஆயுர்வேத கல்வி என்பது யோக கல்வி தியான பயிற்சிக்கு மிக அவசியமானது, இணைந்து கொள்ளக்கூடிய ஒன்று. ஆகவேதான் இந்த வகுப்பை அரங்கு ஒருங்கிணைக்கிறோம். எந்த வகையில இது உதவும் என்று அந்தந்த துறையில் பயில்பவர்கள் தான் சொல்ல வேண்டும். முக்கியமாக ஒருவர் தன்னுடைய உடலை தானே கவனிக்கவும், தன்னுடைய உடல் சார்ந்த மாற்றங்களை யோகா தியான பயிற்சியோடு ஒப்பிட்டு புரிந்து கொள்ளவும் இந்த ஆயுர்வேத அறிமுகம் மிகப்பெரிய அளவிலே உதவியாயிருக்கும். இரண்டாவதாக, ஒவ்வொரு சிந்திக்கும் மனிதனுக்கும் தன்னோட உடல் பற்றி ஒரு கவனம் இருக்க வேண்டும். நமக்கு நோய் வரும்போது தான் உடலை பற்றிய கவனம் இருக்கு. ஆனால் சாமானிய நிலையிலே, அன்றாட நிலையிலே உடலை பற்றி ஒரு கவனம் இருக்க வேண்டும். உடலை பற்றிய ஒரு புரிதல் இருக்க வேண்டும். அப்படி நமக்கு ஒரு புரிதல் இருக்கிறதா என்றால் இல்லை. நாம் உடலை பற்றி நினைத்து வைத்திருக்கக்கூடிய நிறைய கருத்துக்கள் செவி வழியாக வந்தவை. அவை பெரும்பாலும் தவறானவை. உதாரணம், சூடு, இது குளிர்ச்சி, இந்த மாதிரி நிறைய சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் நாட்டுப்புற நம்பிக்கைகள். அதற்கெல்லாம் ஆயுர்வேதத்திலேயோ நவீன மருத்துவத்திலேயோ அடிப்படை கிடையாது. அந்த வகையான நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டு நாம் செய்யக்கூடிய பல விஷயங்கள் தவறாக போய்விடும். நம்முடைய உண உடலை நாம் பயின்று ஒரு வகையாக அவதானித்து அதை கூர்ந்து கவனித்து அதை நம்முடைய கட்டுக்குள் வைத்திருப்பது என்பது நம்முடைய அன்றாடத்தை சிறப்பாக நடத்திக் கொள்வதற்கு மட்டுமல்லாமல் நம்முடைய பயணங்கள், நம்முடைய பயிற்சிகள், நம்முடைய தொழில் போன்ற எல்லாவற்றுக்கும் மிக அவசியமானது. ஒரு அடிப்படை அறிதல் நம்முடைய உடலை பற்றி தேவை. அதை இந்த ஆயுர்வேத பயிற்சி அளிக்கும். ஏனென்றால் மற்ற மருத்துவ முறைகளை பொறுத்து அவை நோய்க்கு சிகிச்சை அளிப்பவை. ஆயுர்வேதத்தை பொறுத்தவரை அது உடலை பேணுவதை தான் முதலில் சொல்லிக் கொடுக்கிறது. சமநிலையில் சாதாரண நிலையிலே உடல் எப்படி இருக்கிறது என்பது அதனுடைய முதல் அக்கறை. நோய் என்பதிலிருந்து ஒரு பிறழ்வு மட்டும்தான். அந்த பிறழ்வை சரி செய்வதை பற்றி தான் ஆயுர்வேதம் பேசும். ஆகவே அன்றாட நிலையில் உடல் என்பது மற்ற எந்த மருத்துவ முறையை விடவும், எத்த எந்த விதமான ஒரு மருத்துவ அணுகுமுறையை விடவும் ஆயுர்வேதத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு. ஆகவேதான் சாமானியர்கள் ஆயுர்வேத அறிமுகம் மிக அவசியம் என்று நான் நினைக்கிறேன். இந்த வகுப்பு அதற்காகத்தான். இந்த வகுப்பு மார்ச் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, மார்ச் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வெள்ளி, சனி, ஞாயிறு தினங்களிலே நடக்கிறது. இதில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் programsvishnupuram Gmail dot com என்கிற விலாசத்திற்கு மின்னஞ்சல் அனுப்பலாம். அந்த மின்னஞ்சல் விலாசம் இந்த காணொலியோட தொடக்கத்திலேயே இருக்கும்.
அதற்கு அடுத்த வகுப்பு மார்ச் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது மார்ச் இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது தேதிகளிலே அடுத்த வகுப்பு நடக்கிறது. இதை நடத்துபவர் குருஜி சவுந்தர் அவர்கள். இது ஒரு யோக பயிற்சி வகுப்பு. குருஜி சவுந்தருடைய யோக பயிற்சி வகுப்பு தொடர்ந்து எங்கள் அமைப்பில் நடந்து வருகிறது. ஏறத்தாழ முன்னூறு பேருக்கு மேல் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த வகுப்பை தொடர்ந்து அவர் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற பல நாடுகளுக்கு சென்று தொடர்ந்து பயிற்சி அளித்து இன்றைக்கு ஆசியா பரவலாக அறிய, ஆசியா முழுக்க அறியப்பட்ட ஒருவராக இருக்கிறார். குரு சவுந்தர் சத்யானந்த யோக மையம் என்ற பிகாரி அமைப்பில் பயிற்சி எடுத்தவர். முப்பது ஆண்டுகால பயிற்சி பின்புலம் இதில் அவருக்கு இருக்கு. சத்யானந்த யோக மையம் பதஞ்சலி யோகத்துடைய தூய யோக முறையை அப்படியே பின்பற்றுவது. அதில் ஒரு நவீன அம்சம் அதில் அவர்கள் புகுத்தவில்லை. எப்படி பதஞ்சலி சொல்கிறாரோ அப்படியே அந்த யோக முறையை அவர்கள் பயிற்றுவிக்கிறார். அது யோகா தியான பயிற்சி. அது இந்த பயிற்சி முறை பல்வேறு உடல் சிக்கல்களுக்கு தீர்வாக அமைந்திருக்கிறது. அது தொடர்ந்து நண்பர்களால் கூறப்படுகிறது. குறிப்பாக நீண்ட நேரம் அமர்வதனால் வரக்கூடிய நோய்கள் இந்த தலைமுறையில் மிக அதிகம். கழுத்து இறுக்கம், முதுகு வலி போன்றவை, தூக்கமின்மை அதே போல இன்னொரு பெரும் சிக்கல். இதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த யோக முறை பயனளிக்கிறது. இது இந்த வாழ்க்கை முறையில இந்த சிக்கலை நாம் தவிர்க்க முடியாது. ஏனால் இன்றைக்கு இருப்பது போல ஒரு மனிதன் பதினாலு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் உட்காரக்கூடிய வாழ்நிலை மிக முன்னாடி எப்போதும் உருவானது கிடையாது. ஆனா அப்படி ஒரு வாழ்நிலை உருவான பிறகு அதை கையாள்வதற்கான ஒரு பயிற்சி நாம் அடைந்தே ஆக வேண்டும். இந்த பயிற்சி அத்தகையது. குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு இருந்த கழுத்து இருக்க பிரச்சனை வெறும் இரண்டே மாதங்களில் முழுமையாக இன்று வரை திரும்பி வராதபடி யோகத்தால், குறிப்பாக குருஜி சவுந்தர் அவர் கற்பித்த இரண்டே இரண்டு யோகாசனங்களால் சரி செய்து கொண்டேன். அதன் பிறகுதான் இந்த வகுப்புகளை நானே முன்னிறுத்துகிறேன், பரிந்துரைக்கிறேன். துயிலின்மை அதுபோல ஒரு பிரச்சனை, அது மாதிரி சுறுசுறுப்பின்மை, உளச்சோர்வு ஆகிய ஒரு பிரச்சனை. அனைத்துக்கும் யோகம் ஒரு சரியான தீர்வாக அமைய முடியும். ஆனால் யோகத்திலே மந்திரம் மாயம் எதுவும் கிடையாது. சரியான யோகம் என்பது ஒரு வழிகாட்டல் மட்டும்தான், நீங்க தான் செய்யணும். இந்த யோக முறையை பரிந்துரைக்கும் போது ஆன்லைன் வழியாகவோ அல்லது நூல்கள் வழியாக யோகாசனம் செய்யலாமா என்று பலர் கேட்பதுண்டு. யோகாசனத்திலே மிக முக்கியமானது, யோக பயிற்சியிலே மிக முக்கியமானது ஆசிரியர். அந்த ஆசிரியர் யோக பயிற்சியை சொல்லிக் கொடுப்பவர்க்கூடிய ஒரு ட்ரைனர் அல்ல. யோகா ட்ரைனர் என்ற வார்த்தை இப்போது பயன்படுத்துகிறார்கள். யோகாவுக்கு ட்ரைனர் இருக்க முடியாது, அது ஒரு மிக தவறான கொள்கை. யோகாவுக்கு குரு தான் இருக்க முடியும், ஆசிரியர் தான் இருக்க முடியும். அந்த யோகாசிரியர் உங்களை யோகாசனத்துடன் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கற்றுக் கொடுப்பவராகவும், உங்களுடைய சைக்காலஜிக்கலான இமோஷனலான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியவராகவும், வாழ்நாள் முழுக்க ஒரு வழிகாட்டியாக ஆசிரியர் உங்களிடம் கூடவே இருக்கக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். அப்படித்தான் பழைய காலத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவரை தான் நாங்கள் பரிந்துரைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவர் தான் சவுந்தர்.
அவருக்கு யோகா சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் மட்டும் தெரிந்திருந்தால் போதாது, அதனுடைய தத்துவ பின்புலம் மிக விரிவாக தெரிய வேண்டும். பிலாசபிக்கலா யோகா விளக்கவும் அதிலிருந்த எல்லா அறிவார்ந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லவும் முடிய வேண்டும். அவர் தன்னளவிலே ஒரு முழுமையான வழிகாட்டியா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர், அவருடைய வகுப்பு நடைபெற இருக்கிறது. இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது மார்ச் மாதங்களில் வெள்ளி, சனி, ஞாயிறில் இந்த வகுப்பு நடைபெறுகிறது. மூன்றாவதாக இன்னொரு முக்கியமான புதிய வகுப்பை இந்த தடவை அறிமுகம் செய்கிறோம். ஏப்ரல் நாலு ஐந்து ஆறு ஏப்ரல் நாலு ஐந்து ஆறு தேதிகளிலே ஃபைஸ் காதிரி ஃபைஸ் காதிரி அவர்கள் நடத்தக்கூடிய உருது இலக்கிய வகுப்புகள் இங்கே நடக்கின்றன. ஏற்கனவே நிஷா மன்சூர் அவர்கள் நடத்தக்கூடிய இஸ்லாமிய சூஃபி தத்துவ அறிமுக வகுப்புகள் இங்கே மிக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகுப்பு அந்த வகுப்புடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் என்று சொல்லலாம். ஆனால் இது இலக்கிய வகுப்பு, தூய இலக்கிய வகுப்பு. உருது இலக்கியம் இந்தியாவுடைய மிகப்பெரிய இலக்கிய செல்வத்தை கொண்டது. இந்தியா பிளவுண்ட பிறகு பாகிஸ்தானிலும் இந்தியாவிலுமாக அந்த இலக்கிய மரபு பிரிந்து வர இருக்கிறது. இஸ்லாமிய ஆட்சி இங்கே இருந்தபோது அந்த அரசவையால் பேணி வளர்க்கப்பட்டது உருது இலக்கியம். அதிலே மகத்தான இலக்கியவாதிகள் இருக்கிறார்கள். குவாஜா மொயினுதீன் சிஷ்டி போன்ற மாபெரும் ஆன்மீக செல்வர்களுடைய இலக்கியம் இருக்கிறது. அதே போல மிர்சா காலிப் போன்ற ஒரு நாடோடி பெருங்கவிஞனுடைய இலக்கியம் இருக்கிறது. அப்படி தொடங்கி ஃபைஸ் அகமது ஃபைஸ் போன்ற அதிநவீன கவிஞர்கள் வரைக்கும் அது ஒரு பெரிய இலக்கிய சொத்து. அது இந்தியாவுடைய மாபெரும் கலாச்சார செல்வம் என்று சொல்லத்தக்க சூஃபி இசையும் சரி, கசல் இசையும் சரி, உருது இலக்கியத்தின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கின்றன. இதற்கெல்லாம் ரசிக்க வேண்டும் என்றால் உருது இலக்கியத்தில் ஒரு அறிமுகம் உங்களுக்கு தேவை. ஒரு எளிய முறையில ரஹ்மான், ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையை ரசிப்பதற்கே உருது இலக்கியம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நவீன இலக்கியத்தை, இந்திய நவீன இலக்கியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு உருது இலக்கியத்திலே ஒரு அறிமுகமும் பயிற்சியும் இருந்தாக வேண்டும். அந்த வகையில இன்றைக்கு மிக அவசியமான இந்த கல்வியை ஃபைஸ் காதிரி அவர்கள் அளிக்கிறார்கள். இது ஏப்ரல் நாலு ஐந்து ஆறு தினங்கள் நடக்கும். இந்த வகுப்புகள் எல்லாமே வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு தொடங்குவோம். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு முடியும். திங்கட்கிழமை அலுவலகத்துக்கு போற அளவில் இது இருக்கும். இந்த வகுப்புகளுக்கு வர விரும்புகிறவர்கள் program Vishnupuram at Gmail dot com என்கிற இணைய முகவரிக்கு மின்னஞ்சல் செய்ய வேண்டும். இந்த முகவரி இந்த காணொலியோட தொடக்கத்திலேயே இருக்கிறது. உங்கள் அனைவரையும் இந்த பயிற்சிகளுக்கு வரவேற்கிறேன். நன்றி.